அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப திடீர் திடீர்னு பல இடங்களுக்கு வந்து திக் விஜயம் பண்றாரு. அதனால எப்ப எந்த இடத்துக்கு வருவாருன்னு தெரியாம எல்லா அலுவலகங்களுமே ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு வந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில வந்து ஈ ஒன் காவல் நிலையத்துல வந்து அவர் வந்து திடீர் விஜயம் பண்ணிருக்கிறாரு. காவலர்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, முதலமைச்சர் வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு வருவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு ஸ்டாலின் அவர்கள் நுழைஞ்ச உடனே அவங்க எல்லாம் அப்படியே ஒரு இன்ப அதிர்ச்சி ஒரு பக்கம் சொல்லலாம், ஒரு பக்கம் பயமா கூட இருக்கலாம். எல்லாருமே எழுந்து நின்று அவர் ரொம்ப அன்போட வரவேற்கிறாங்க. முதலமைச்சர் போயிட்டு அங்க வந்து கேள்விகள் கேட்கிறாரு. கேள்விகள் கேட்கிறப்ப ஒரு முதலமைச்சர் கேட்கிற மாதிரி இல்ல, ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு காவல் கண்காணிப்பாளர் அல்லது ஒரு கமிஷனர் எந்த அளவுக்கு கேள்வி கேட்பாரோ அந்த மாதிரி வந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்கிறாரு. அதில் எப்படித்தான் இவர் இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு அதிர்ச்சியா ஆச்சரியப்பட்டு அங்க இருக்கிற அலுவலர் வந்து பதில் சொல்ற காட்சி ரொம்ப வியப்பா இருக்குது. அப்படியே என்ன பண்றாரு, அந்த காவலர் குடியிருப்பு பகுதியிலையும் போயிட்டு ஆய்வு செய்கிறாரு. அதோட விடல, அந்த தீயணைப்புத்துறை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை அலுவலகத்துக்கு போறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்றாரு, திடீர்னு போனோம்னா அவங்களும் என்ன எதிர்பார்க்கவே இல்லை. உடனே என்ன பண்றாங்க, முதல்வரை வரவேற்கிறாங்க. அந்த இருக்கையில உட்கார்ந்து என்ன பண்றாரு, என்னென்ன குறைகள் இருக்குது, அந்த அட்டண்டன்ஸ் புக்கு கொடுங்க, ஆளுங்க எங்க போயிருக்காங்க, என்ன உங்களுக்கு குறை, எல்லாத்தையுமே ரொம்ப விவரமா கேட்கிறாரு. அப்ப அங்க உள்ள வந்த அந்த தீயணைப்பு துறையில உள்ள ஒரு ஆய்வாளர் வந்து அதை பத்தி விவரங்கள் எல்லாம் சொல்றாரு. சொல்றப்ப உங்களுக்கு என்ன இங்க தேவை இருக்குங்கிறப்ப பல குறைகளை சுருக்கமா சொல்றதோட கயிறு அதிகமா தேவைப்படுதுங்கிறார். கயிறு எதுக்கு அதிகமா தேவைங்கிறப்ப சொல்றாரு, இல்ல கயிறு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தூரம் அந்த வந்து இத்து போயிடுது, அதனால அந்த மாடுகளை பிடிக்க ஆளுகளை மீட்கிறதுக்கெல்லாம் வந்து கயிறு அதிகமா பயன்படுத்த வேண்டியதுன்னு சொல்றாரு.
யாரு டியூட்டி யாருக்கா?
ஆமாங்க, வண்டி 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 இல்லை.
ஆ?
ஸ்டேஷன்
ஏன் எனக்கு எதுக்கு எங்க கடை?
பாதுகாப்பு பண்ணி பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு.
ஓ, பாதுகாப்பு சார்.
ஆமாங்க
எத்தனை வண்டி இருக்கு மொத்தம்?
ஐயா, ஒரு வண்டி.
ஒரு வண்டி. எத்தனை பேர் எத்தனை பேர் டியூட்டி மொத்தம்?
ஆமாங்க, இப்போ ஏழு பேருங்க இரவு எல்லாமே வண்டியில் இருக்கு.
ஏழு பேர் எங்க? வண்டியில் இருக்கா? டியூட்டி இருக்காங்களா?
ஆமாங்க,
அட்டண்டன்ஸ் வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க.
எங்க? எவ்வளோ எவ்வளோ நேரம் சார் பார்த்தீங்க?
காலையில் எட்டு இருக்கு, எட்டு இருபதுங்க.
ஓகே.
எட்டு
இப்போ கடைசியா உங்களுக்கு எங்கே ஃபயர் ஆச்சு? அதாவது எங்க?
கணக்கில் இப்போ இன்னைக்கு ஒரு மாடு ஒன்று தூக்குங்க, மாடு ஒன்று தூக்குங்க, கிணத்துல தூக்குங்க, நாலு தூக்கு இல்லை உயிரை தூக்கி.
ஆ, நான் கேட்டிருப்பீங்க. ஆ, இறந்து போச்சா? எவ்வளோ இருக்கு? நீங்கள் எந்த ஊர்?
ஐயா அத்திப்பட்டிங்க
நீங்கள் உங்களுக்கு சொந்த ஊர் இது? இங்கே எவ்வளோ நாள் இருக்கீங்க?
ஐயா, ஒரு நாலு வருஷம்.
நாலு வருஷம்.
ஆமாங்க
குறைகள் ஏதாவது இருக்கா?
குறைகள் குறைகள்
ஐயா, கயிறு தான் வந்து ரொம்ப அதிகமாக கிணத்துக்கு தேவைப்படுதுங்க.
எது?
கயிறு
கயிறு மனிதர்கள் தூக்குறதுக்கு, மாடு தூக்குறதுக்கு கயிறு வந்து ரொம்ப ஒரு ரெண்டு வருஷத்துல டேமேஜ் ஆகுது.
ஆ ம்.
ஏற்றி இறக்கும்
அந்த பெரிய மாடை தூக்கிறதுக்கு சார் முதல்ல அந்த கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு வேணும் சார். அது
நூறு அடி நூற்றி இருபது அடிக்கு மேலே கீழே இறங்கி போய் தூக்குறோம், நம்மளே இறங்கி போறதுனால கயிறு ரெண்டு வருஷம் தாங்குதுங்க.
சரி, உங்களெல்லாம் வீக் ஹாலிடேஸ் உண்டா?
ஐயா ஆமாங்க, லீவுக்கு பிரச்சனை இல்லைங்க.
லீவ் விட்டு லீவ் விட்டு தரணும். வாரத்துக்கு ஒரு நாள் உண்டாங்க, பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, லீவுக்கு லீவுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை இல்லைங்க.
இப்படி நுணுக்கமான முறையில் என்னென்ன தேவைகள்ங்கிறத விசாரிச்சு அந்த குறைகளை தீர்க்கிறதுல வந்து கவனம் செலுத்துற முதல்வராக இருக்கிறாருன்னு சொல்லி அந்த தீயணைப்பு துறையில் உள்ள அலுவலகத்தில் உள்ளவங்க முதல்வர் போனோன்னா பாராட்டி பேசிக்கிறாங்க. இப்படி காவல் நிலையமா இருக்கட்டும், தீயணைப்பு துறையா இருக்கட்டும், காவலர் குடியிருப்பா இருக்கட்டும், எந்த நிமிஷத்திலையும் திக்கு விஜயம் செய்வார் இந்த முதல்வர் என்று எதிர்பார்க்கறதுனால தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அலுவலகங்களும் ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாங்க, சிறப்பாக செயல்படுவாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து இந்த இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை பற்றி முதல்வருடைய சிறப்பான செயல்பாடுகளை பத்தி நம்ம சேனல்ல அதிகமான வீடியோக்களை போட்டிருக்கோம். நீங்க பாக்குறதோட மட்டும் இல்லாம உங்க கருத்துக்களையும் நீங்க கமெண்ட்ஸ்களையும் பதிவு செய்யுங்க. நம்ம போடுற வீடியோக்களை நிறைய பேர் பாக்குறீங்க. யூடியூப்ல பார்த்தா ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தா ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.